Non stop நேயர்களுக்கு
வணக்கம்.
என்ன என்னதான் ஒரு பிரேக்கிங்காக காம ஒரு ஒன் ஹவராக பிரேக்கிங்காக போயிட்டு இருக்கு. என்ன தான் பிரேக்கிங் அது?
Nayanthara vs Dhanush fight, சண்டை, அந்த விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம்.
fight, சண்டை. ஆ ம்
நயன்தாரோட அறிக்கை படிக்கும் போது எனக்கு முதல்ல பட்ட தோணுச்சு என்ன தெரியுமா?
அது எனக்கு அது கூட இல்லை, தனுஷை நீ திட்டுறதுன்னு முடிவாகி போச்சு. அதெல்லாம் மூணு பக்கம் அறிக்கை, மூணு மூணு பேஜா, மூணு ஏ போச்சுட்டு அது ரெடி பண்ண.
முப்பது பக்கம் அறிக்கையே வந்திருக்கும் போல இருக்கு. சரி மூணு பக்கத்தோட போதும் அப்படின்னு விட்டுருப்பாங்க போல இருக்கு. எனக்கு அதை படிக்கும் போதே முதல்ல என்ன தோணுச்சுன்னா, என்ன சீன் அப்படி ஞாபகம் வந்ததுன்னா, நம்ம விஐபி படத்துல வில்லங்கிட்ட தனுஷ் செகண்ட் ஹாஃப்ல ஒரு டைலாக் பேசுவார் பத்தியா, லே அமுல் பேபி அப்படின்னு சொல்லிட்டு ஒரே டேக்கில் அந்த மாதிரியான ஒரு நயன்தாரா அப்படியே ஏ இல்ல தனுஷ் மூஞ்ச போட்டு அந்த வில்லனுக்கு வந்து தனுஷ் பேச வச்சுட்டுன்னு வச்சுக்கேன், சும்மா செம்மையா இருக்கும்.
அமுல் ஆ ஓகே.
உன்ன மாதிரி அப்பா தவிலையும் அண்ணன் தவிலையும் வந்தவனடா வந்தவளடா நானு, உழைச்சி முன்னுக்கு வந்தவடா, இவ்வளோ வருஷம் ஃபீல்டில் இருந்தடா அப்படி இப்படின்னு சும்மா சரக்கு சரக்கு சரக்குன்னு.
ஆ ஆனா அதெல்லாம் வச்சு செஞ்சிச்சுல்ல. நீ தான் கஷ்டப்பட்டா வந்த இப்போ விஜய் சேதுபதி மாரும் சிவகார்த்திகேயன் மாதிரியும் அப்படின்ற அளவுக்கு பயங்கரமா. ஆனா வச்சு செஞ்சதுல அதெல்லாம் எந்த ஒரு தப்பும் இல்லை,
சரி, முன்கதை சுருக்கம் என்னன்னு பார்ப்போம். ஏன் இந்த சண்டை அப்படின்னும் போது, நான் நயன்தாரா விக்னேஷ் சிவன் காதல் உலகத்துக்கே தெரியும் எங்கேருந்து ஆரம்பிச்சது.
உலகத்துக்கு தெரியும்.
நானும் ரவுடி இரண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்த படம், ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ஷூட்டிங் போன படம்.
ஆ
ஆனால் தனுஷ் நயன்தாரான்ற வந்து அதுக்கு முன்னாடியான ஒரு நட்பு.
யாரடி நீ மோகினி?
யாரடி நீ மோகன் ரெண்டாயிரத்தி எட்டில் வந்தது. அதுக்கப்புறம் நான் நல்ல நட்புகள் தொடர்ந்தது. முக்கியமாக பார்க்கணுன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் நம்ம எதிர்நீச்சல் சிவகார்த்திகேயன் யாருமே உதவாமல் முன்னுக்கு வந்தார் நம்ம சிவகார்த்திகேயன்.
ஆ
அவருக்கு வந்து அந்த எதிர்நீச்சல் படத்தில் வந்து நயன்தாரா வந்து ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆச்சு. அன்னைக்கு வந்து சிவகார்த்திகேயன் மாதிரியான அப்கமிங் ஹீரோக்கு அந்த ஒரு பாட்டு வந்து எவ்வளோ பேரை கூட்டின்னு வந்ததுன்னு தெரியும் தேட்டருக்கு.
ம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ
ஏன்னா அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்நீச்சல் ரிலீஸு, சூதுகம் ரிலீஸு, விஜய் சேதுபதி.
ம்
சூதுகவத்தை விட எதிர்நீச்சலுக்கு ஓப்பனிங், நல்ல ஓப்பனிங்.
ம் ஏன்னா தான்
ஏன்னா தனுஷ் நயன்தாரா ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறாங்க அப்படின்ட்டு. அதெல்லாம் மீறி சிவ விஜய் சேதுபதி ஆ அதெல்லாம் மீறி விஜய் சேதுபதி வந்தாருன்னா அந்த சூதுகம் கான்செப்ட் தான் இந்த இடத்துல அதெல்லாம் ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்குது இந்த விஷயம்.
ப்ரொடக்ஷன் வேற. ஆ
அப்படின்னும் போது நான் இந்த நானும் ரவுடி தான் ஸ்கிரிப்ட் வந்த உடனே அப்போ தான் தெரியும் சிவகார்த்திகேயனுக்கும் கொஞ்சம் கிளாஷ் ஆகிற மாதிரி இருந்தது, சிவகார்த்திகேயனுக்கும் தனுஷுக்கும்.
ம் இல்லை, இவர் வந்து எப்படின்னா அந்த விஐபியில் ஒரு சின்ன சீன் வந்து விக்னேஷ் சிவன் நடிச்சிருப்பார்ல, அந்த ஒரு இதுனால தான் இவர் வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தெரியும்.
ம் அது இல்லாமல் சிவகார்த்திகேயன் கொஞ்சம் வளர்றது வந்து சரியா ட நம்ம
ஆமாம்மா, தனுஷ் இப்போ நான் போகிற மாதிரி தனுஷ் இதுவுமே எனக்கு தெரிஞ்சு பன்னெண்டு பதினஞ்சு தான் வாங்குறாருன்னு நினைக்கிறேன். இவர் முப்பது முப்பத்தஞ்சு போயிட்டாப்புல.
அப்போ வந்து சிவகார்த்திகேயனுக்கு பதில் நம்ம விஜய் சேதுபதியை வளர்த்து விடுவோம் அப்படின்னு தான் இந்த நானும் ரவுடி தான் ஸ்கிரிப்ட் உருவாகுதுன்னு நினைக்கிறேன் நான்.
ஆ ஆ
நினைச்சா நயன்தாரா வராங்க, பார்த்தா ரெண்டு பேரும் காதல். என்னடா நம்ம பணத்துல இவங்க ரெண்டு பேரும் காதல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பயே சிவகார்த்திகேயனுக்கு ஒரு வை சே நம்ம தனுஷுக்கு ஒரு வயித்தெரிச்சல் போல இருக்குது. அதான் நான் ஊர்ல யார் பிரிஞ்சாலும் நம்ம தனுஷை தான் இழுப்பாங்க. நான் கூட காலைல நயன்தாரா கிட்ட ஏதோ அறிக்கை வந்த உடனே பயந்துட்டேன்.
ஆமா, நான் நானே அப்படிதான் நினைச்சேன், ஏதோ சிலுமிசம் பண்ணிருக்காப்ல இப்போ வந்து அறிக்கை விடுது அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சேன்.
ஓ
ஆனா கொஞ்சம் தப்பிச்சிட்டாப்ல.
அப்படி பனி போராக இருந்த இவங்க மோதல் வந்து எங்கே உச்சத்தை தொட்டதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நம்ம நயன்தாராவுக்கு கல்யாணம் ஆகுது.
ம்
அப்போ நெட்ஃப்ளிக்ஸில் ஒரு டாக்குமெண்ட்ரி சீரியஸ் டாக்குமெண்ட்ரி வர மாதிரி ஒரு பிளானு, நயன்தாரா த ஃபெரி டேல்ன்ட்டு.
ம்
அதில் வந்து இந்த காதல் மலர்ந்த இடத்த சொல்லணும்ல, இருந்தாலும் அந்த இடத்த பண்ணால் தானே.
கண்டிப்பா.
ஏன்னா அதில் வர சாங்ஸ்லாம் சூப்பராக இருக்கும் அந்த பாட்டில், இந்த நானும் ரவுடி தான் அதில்.
ஆமா, ஐயோ, ஏன்னா அவரும் சொல்லி கொடுத்த விஷயங்கள் இருக்கும், எல்லாமே இருக்கும்.
அது நயன்தாராவுக்கே ஏதுன மாதிரி உரி உரி இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு பாட்டு எழுதினா போல, அது மாதிரி அப்பயே இந்த உரி உரி எழுதுன மாதிரி இருக்கும்.
ஆ.
சரி அந்த பாட்டெலாம் கொஞ்சம் அந்த டாக்குமெண்ட்ரியில் சொன்னால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக வெயிட் பண்ணுங்கிறாங்களா லெட்ரு தனுஷ் ஆஃபீஸில்.
ம். ஆ.
என்னடா இது?
எனக்கு அது கூட இல்ல, குழந்தைய தெரிஞ்சுக்கிறாவே அவனே ஆபீஸ் ஆண்ட வந்து கேட்பான் போல. இது
ஆனால் இது இது வரைக்கும் சொல்ல, அதுதான் காரணம்னு சொல்ல. கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் ஆயிடுச்சு அந்த டாக்குமெண்ட்ரி வருது. இன்னைக்கு தான் ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க.
நம்ம என்ன நினைச்சிருந்தோம், நெட்ஃபிளிக்ஸ் மேலதான் ஏதோ ப்ராப்ளம் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சிருந்தோம்.
நான் ஏதோ மிஸ் ரெண்டு பேருக்கும் ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் போல இருக்கு. ஏன் சொல்ல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நாங்கள் நினச்சேன் விக்னேஷ் சிவன் வந்து எப்படி தெரியுமா, ஒரு வாட்டி ஒரு இன்டர்வியூ எடுக்க போய் நான் பட்ட பாடுக்குத, கேமரா தூக்கி இங்கே வை, கேமரா தூக்கி அங்கே வை, பயங்கர பயங்கரமாக பண்ணுவான் போல அந்த ஆளு.
டைரக்ஷன் அப்ப
சரி அதனால ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னு பார்த்தா நம்ம தனுஷ் தான் பாரு, எல்லாத்துலேயும் நம்ம தனுஷ் தான் நடுவில் இருக்கிறா போல.
இப்போ எனக்கு இப்போ பத்து கோடி ரூபாய் வந்து தனுஷ் கேட்டிருக்காரு, அதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லைன்னு வச்சுங்க. ஆனா மூணு செகண்டுக்கு பத்து.
அந்த மூணு செகண்ட் என்ன மேட்ருனா ட்ரெய்லரில் வந்திருக்கு.
ம் ம் ம்
அந்த டாக்குமெண்ட்ரியோட ட்ரெய்லரில் மூணு செகண்டுக்கு வந்து அதுக்கு பத்து கோடி வாங்க. இப்போ ட்ரெய்லர்லேயே மூணு செகண்ட் வருதுன்னா படத்தில் எவ்வளோ இருக்கும், டாக்குமெண்ட்ரியில் எவ்வளோ இருக்கும், அதனால மொத்தமாகவே பத்து கோடி கொடுன்ற மாதிரி தனுஷோட தனுஷ் சொல்கிறாரோ இல்லையோ அவருக்குன்னு ஒரு அட்வொகேட் டீம் இருக்கும், அவங்க ஏதாவது சொல்லி பண்ணியிருப்பாங்க.
ம் கண்டிப்பா கண்டிப்பா. அதுன்னா இவருக்கு தெரியாமே இருக்குன்றோங்களா நீங்க?
அதெல்லாம் கண்டிப்பாக தெரியும், தெரிஞ்சுதான் இருக்கும்.
ஆ பத்து கோடி ரூபாய் அப்படின்ற
ஆனால் ஃபுல் வன்மத்தை நயன்தாரா இன்னைக்கு கொட்டி விட்டாங்க.
ஆனா இன்னும் கொஞ்சம் இருந்தா ப ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும்னு நினைக்கிறேன். நயன்தாரா கிட்ட டே அவுத்து விட்டுருவோம்டா அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க.
எப்பவுமே நயன்தாரானும் போதே நம்மளுக்கு தொடர்ந்து சர்ச்சைகளை சிக்கிய ஒரு நடிகை தான் எனக்கு தெரிஞ்சு.
ஆனா
சிம்பு லவ்ல இருந்து பிரபுதேவா லவ்ல இருந்து இதெல்லாம் தொடர்ந்து தொடரும்.
ஆ பிரபுதேவா இப்போ அதெல்லாம் மீறி ஒரு ஃபீல்டில் ஒரு இடம் பிடிக்கிறது அது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. நம்ம எவ்வளோ பேர் காணாமல் போயிட்டே நம்ம பார்த்துருக்கோம்.
ம் ம்
ஆனால் ஃபீல்டில் இவங்க நிலச்சி பயங்கரமாக நின்றுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த விஷயம் என்னன்னா தனுஷுக்கு இதான் இந்த விஷயங்கள் தனுஷுக்கு கண்டிப்பாக போயிருக்கும்.
ஒரு பின்னடைவு தான் தனுஷ்கே, ஒரு பின்னடைவு தான் இருக்கும். ஏன்னா இண்டஸ்ட்ரியில் வந்து சில நேரத்தில் இப்போ உதாரணத்துக்கு லப்பர் பந்து படத்தை எடுத்துக்குவோம், அது வந்து கேப்டன் ரெஃபரன்ஸை எவ்வளோ எடுத்துக்கினாங்க.
ம் கண்டிப்பாக.
பிரேமலதா நினச்சிருந்தாங்கன்னா
எனக்கு அது ஏன் அந்த விஷயத்தை விடுங்க, இது நீங்கள் சொன்னோன்னே புரியுது. பல கோடி செலவு பண்ணி விஜய் படத்தில் கேப்டன் சீன் வந்ததுக்கும் கேப்டனோட ஃபேஸ் காமிக்காது இந்த படத்தில் கேப்டனோட ப்ரொமோஷனுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்கு.
ம் நான் பிரேமலதா நினச்சிருந்தா ஒரு அமௌண்ட்டாவது வாங்கியிருக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
வாங்கி ஏன்னா வாங்குறதுல வந்து தப்பே இல்லை. ஏன்னா கேப்டன் ஆலயத்தில் டெய்லியும் உணவு போட்டுட்டு இருக்காங்க மத்தியான வேலையில.
ஆமா. ஆமாமா.
அது கூட யூஸ் பண்ணி இருந்திருக்கலாம், கேட்டு நான் இதுக்கு தான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துடலாம்.
இல்ல அவங்களா கு- கொடுத்துருக்கலாம், நம்மளுக்கு தெரியாது.
இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் என்னன்னா ஒரு ஹெல்ப் தான் இது. சரி நீ பண்றியா பண்ணு. ஏன்னா இந்த இந்த டாக்குமெண்ட்ரியில் வந்து நிறைய படங்களோட ரெஃபரன்ஸ் வருதான்.
ம்.
அதெல்லாம் வந்து நயன்தாரா போய் அந்த ப்ரொடியூசர் கிட்ட கேட்கும்போது எல்லாருமே என்ஓசி கேட்டேன்னு கொடுத்துட்றாங்க.
ஓகே. ஆமா, ஆமா. ஆ.
ஆனா தனுஷ் மட்டும் தான் நம்மளுக்கு பத்து கோடி. இதுல என்ன சொல்றேன், நீங்க வேற சொன்னீங்களே இளையராஜா கூட சேர்ந்த சேர்க்கதான் சரியில்லை.
ஆமா, ஏன்னா இளையராஜா தானே ஒரு கிளிப்பு ஒரு இது வந்தா கூட கேட்பாரு. ஏன்னா இவர் இளையராஜா பயோகிராஃபி வேற பண்றாரு. அது அந்த மெயின் செட் அப்படியே இருக்கும்னு நினைக்கிறேன். டேய் எங்க கிட்ட கேக்குற, அப்ப அமௌண்ட்டை இது பண்ணு. ஏன்னா இந்த லாஸ்டா அந்த மலையாள படத்துக்கு எ- எ- எவ்வளவு- எத்தனையோ கோடி வாங்கி தானே விட்டாப்புல அவரு.
ஆமா, அதனால நயன்தாரா முன்னெச்சரிக்கையா சொல்லிட்டாங்க, நீ இனிமேட்டு இதை வந்து ஒரு கதை ஒன்று ரெடி பண்ணி நான் ஆடியோ லான்ச்ல பேசுவ, அதெல்லாம் ஆண்டவன் பார்த்துக்குவான்.
ஆ.
அவரும் ஓம் நமச்சிவாயன்றாங்க, இவங்களும் ஓம் ஓம் நமச்சிவாயன்றாங்க.
எனக்கு இதெல்லாம் கூட இல்லை. அப்போ உண்மையிலே ரசிகர்கள் அ, தனுஷும் கிடையாது, எல்லா ஹீரோக்களும் வந்து ஃபேன்ஸை வந்து ஏமாத்துற மாதிரி தான் அப்போ வந்து ஸ்டேஜில் வந்து பேசுறாங்கல்ல.
சரி, ஆமா, நடிப்பு தான் ஃபுல்லா.
ம்.
எப்ப பார்த்தாலும் நான் உங்களால் தான் வளர்ந்தேன்.
ஆ.
இதோ அதான் போயஸ் கார்டன் வீட்டுக்கே ஒரு கதை சொன்னாரு, யாருமே பேசலையா, நீ ஏன் போயஸ் கார்டன்ல நீ வீடு வாங்கினேன்ட்டு.
ஆ.
அதுக்கு ஒரு கதை சொன்ன மாதிரி இப்போ இதுக்கும் ஒரு வந்து ஒரு கதை சொல்லுவார் போல இருக்கு.
அதான். ஆனால் இப்போ தனுஷ் வந்து பார்த்தாங்க அப்படின்னா அவருடைய வளர்ச்சியை வந்து அவர் கொஞ்சமாவது யோசிச்சு பார்க்கணும். எப்படி ஆ, அது இன்னொரு விஷயம் என்னன்னா, நயன்தாரா அவர்கள் வந்து இது மாதிரி அறிக்கை கொடுத்தோன்னே இந்த சப்போர்ட் பண்ணாங்களே,
ஆமா, நடிகைகள்லாம் வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க.
ஆ நடிகைகள்லாம் வந்து பயங்கரமாக சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அந்த விஷயத்தில் ஓகே தான். இப்போ ஏதோ விக்னேஷ் சிவன் கூட ஏதோ ட்விட்டரில் போட்டிருந்தாரு.
ஆமா, அது ஆடியோ ஸ்பீ ஒரு ஆடியோ லான்ச் அநேகமாக எனக்கு தெரிஞ்சு அந்த என்ன ஆடியோ லான்ச்னா, சந்தானம் ஒரு படம் ஆடியோ லான்ச் வச்சுட்டு சிம்புவையும் தனுஷும் கூப்பிட்டு இருந்தா கலைவாணர் அரங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுல பேசின தனுஷ் ஸ்பீச் தான் நினைக்கிறேன் இது.
ஆ. அந்த மீசை இல்லாமல் அந்த இது.
நெகட்டிவிட்டியை நெகட்டிவிட்டியை பரப்பாதீங்க, எல்லாரும் ஒத்துமையா இருப்போம் அப்படின்னு.
ஆ. ஒற்றுமையை பற்றி யார் பேசுறது?
ஆனா நயன்தாரா இன்னைக்கு வச்சு செஞ்சுட்டு, அதுவும் ஜெர்மன்ல ஒரு வேர்டு ஒன்று போட்டிருந்தாங்க.
ஆ. ஆமாம் ஆமாம். ஏன் நானும் அதை கூகுளில் சர்ச் பண்ண பார்த்தா வரல அது.
அது ஜெர்மன் மேடம் அது.
ஆஹா. அது இல்லாமல் வந்து பார்த்தா
அதெல்லாம் அதுல என்ன, அதுக்கு என்ன மீனிங்னா, மற்றவங்களோட மற்றவங்க சோகத்தை வந்து சந்தோஷப்படுறதுதான், மற்றவங்களோட துயரத்துல நம்ம இன்பத்தை இன்பத்தை காண்றதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஜெர்மன்ல இருக்க வார்த்தையை போட்டு கலாய்ச்சி விட்டுருக்காங்க.
வன்மத்தை. ஓ அப்படி. ஆ. இன்னொரு விஷயம் என்னன்னா, அவங்க அந்த அறிக்கையில இது பண்ணும்போது சிவகார்த்திகேயனோட வளர்ச்சியும் இவருக்கு வந்து போறாம இருக்கு அப்படின்ற மாதிரி அந்த வேர்டு வந்து, அது சிவகார்த்திகேயன் பேர் இல்லை, மற்றவங்க வளர்ச்சினா யாரு?
பேர் பேர் இல்லை, சிவகார்த்திகேயன் பேர் இல்லை, மற்றவங்கள வளர்ச்சியில பொறாம இருக்குங்க.
இப்போ ஆ மற்றவங்க வளர்ச்சினா யாரு? இவர் வளர்த்து விட்டவர் தானே சிவகார்த்திகேயனு.
ம்,
அப்போ அந்த வளர்ச்சியை பார்த்து இவ்வளோ போறாம இருக்கும், வன்மத்து வன்மமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்கன்றாங்க. நான்
பார்ப்போம்.
இப்போ இந்த பத்து கோடி அவங்க கொடுப்பாங்களா, இல்லை தனுஷ் இப்படியே அடம் பிடிச்சிட்டு இது ப- பேசாம அந்த பத்து கோடி கொடுக்கறதுக்கு இவரே மறுபடியும் ஒரு கம்போசிங் வச்சு வேற மாதிரி ஒரு டியூன்லாம் போட்டு பண்ணா எப்படி?
இதுக்கு அதெல்லாம் இப்போதான் பண்ணி இப்போ ஒரு பாட்டு நல்லா ஹிட் ஆயிடுச்சு.
ஆ.
அந்த லைஃப் இன்சூரன்ஸ் கார்பரேஷன் ஒரு படம் பண்ணாங்களே, அதில் தீமா தீமான்னு ஒரு பாட்டு, அதில் வந்து சூப்பர் லைனு விக்னேஸ்வர் உண்மையாக நல்லா எழுதுறா போல லைனு, சூப்பராக நயன்தாராவே அப்படி மனசில் வச்சு ரெண்டு பசங்களையும் வச்சு சூப்பராக எழுதிட்டா போல.
ஆமாம். ஆ ஆ ஆ ம்
அதெல்லாம் இருக்குது. இருந்தாலும் அவன் வளர்ந்த காதல் எங்கே அப்படின்ற வந்து சொல்லும் போது அந்த காட்சியில் அந்த பாடல்கள்லாம் வைக்கும் போது தானே நல்லா இருக்கும்.
நான் அதுதான் இப்போ இது பண்ணேன். இப்போ தனுஷ் இதுக்கு மேலேயும் கொடுக்கலன்னு வச்சுங்க, அவருடைய ரகசியம் லீக் ஆகும்னு நினைக்கிறேன்.
பார்ப்போம். இன்னும் தனுஷ் சைட்லேருந்து இன்னும் அறிக்கை எதுவும் வரல. வந்த உடனே
வராது வராது. என்ன சொல்லுவாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? என்ன சொல்லுவாருன்னு நினைக்கிறீங்க?
மேலே இருக்க ஆண்டவன் பார்த்துக்குவான் அப்படின்னு
ஆ அவள் அந்த ரஜினி மாதிரி அந்த ரெண்டு லைன் வரும் தெரியுமா, அது மாதிரி விடுவாப்புல. ஆனால் மறுபடியும் நயன்தாரா கிட்ட இருந்து அறிக்கை வந்துச்சுன்னா இவருடைய சீக்ரெட்டே வர்றதுக்கான அதிக வாய்ப்பு இருக்கும். நீங்கள் யாராவது அந்த அறிக்கையை படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களும் இந்த வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
வீடியோ கமெண்ட்ல போடுங்க.
நன்றி.